Yes sir.
Sister, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
சார், இங்க வந்து பேஷண்டா அட்மிட் ஆயிடுங்க. நாம நிறைய பேசலாம்.
அப்போ உங்ககிட்ட பேசணும்னா பேஷண்டா தான் வரணுமா?
சுமாரியா, எனக்கு ஒரு சின்ன டவுட். உங்க பேரு?
நளினி சார்.
உங்களுக்கு அக்கா தங்கச்சி
இருக்காங்க? ஒருத்தி டாக்டரா இருக்கா, ஒருத்தி வக்கீலா இருக்கா. அவங்க லட்சம் லட்சமா சம்பாரிச்சு நல்ல வசதியா இருக்காங்க.
நீங்க மட்டும் ஏன் நர்ஸா ஆயிட்டீங்க?
சார், என்ன அது மட்டும் கேட்காதீங்க, எனக்கு அழுகு அழுகையா வரும் சார். இந்த உலகத்துல காசு ஒண்ணுதான் சார். அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாம். நான் யாராவது விட்டேன் நான் நடுவுல சார்? என் சிஸ்டர்ஸ் எல்லாம் வசதியா இருக்கிறதுனால யாரும் என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க சார்.
அழாதீங்க, அப்புறம் எனக்கும் அழுவாச்சி வந்துரும்.
ஆனா ஒண்ணு மட்டும் சார், நான் நிறைய காசு சம்பாரிச்சு ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணேன்னா என் பேர் நர்ஸ் நளினி இல்ல சார். சார், நான் பிஸியா இருக்கேன், நான் வரட்டுங்களா சார்? நீங்க ஒரு பேஷண்டா வாங்க.